Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் சிக்கன் sausage gravy ஒன்று செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு சிக்கன் sausage எடுத்திருக்கிறேன். வெனி இதை கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணினது பிறகு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். சோசேஜை வந்து முழுசாகவே ஒரு தண்ணிக்கு கழுவிட்டு இது மாதிரி சைட் சைட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ரவுண்டாக கட் பண்ண விருப்பம் ரவுண்டாக கட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி சூடாயினது பிறகு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயிலில் வந்து அந்த சோசேஜை ஆயிலில் வந்து சோசேஜை கொஞ்சம் பிரட்டி எடுப்போம். ஆயில் சூடாயினதுக்கு பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சோசேஜை ஆட் பண்ணுறேன். டீப் ஃப்ரை பண்ணதால கொஞ்சமாக அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தோம்னா சரி. முதல்ல இதை அப்படியே வதக்கி எடுப்போம். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்தளவு பொறி விட்டது பிறகு இதை வேறு எடுத்து வைப்போம். அதே எண்ணெயில் சின்ன துண்டு கருவாப்பட்டை ஆட் பண்ணுறேன். ஒரு நட்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் இந்தளவு வதங்கினது பிறகு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட ஆட் பண்ணுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கிட்டு ஒரு டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. ரம்பையில் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வெங்காயம் வதக்குற நேரம் ரம்பையில் ஆட் பண்ணுங்கள். என்னோட இல்லாதபடியாக நான் ஆட் பண்ணையில் ரம்பை போட்டால் நல்லா ருசியாக இருக்கும். இது கூட டபுளாக எல்லாம் செய்யலாம். இன்றைக்கு நான் கொஞ்சம் கிரேவியாக செய்து காட்டுறேன். வதங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்கினது பிறகு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். சோசேஜில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற சோசேஜை ஆட் பண்ணுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது நல்லா கொதித்து பிரண்டு வரட்டும். நீங்கள் தண்ணியாக இது வைக்கக்கூடாது, கொஞ்சம் பிரட்டல் தன்மையாக தான் எடுக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். தேங்காய் பால் விடுறதா இருந்தால் தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணையில் தேங்காயில் தலைப்பால் கொஞ்சம் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து sausagecurry வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஓஃப் பண்ணிவிட்டு ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. டொமேட்டோ சோஸ் ஆட் பண்ணுறதாலும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம், அதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இந்த கறி வந்து ஒயிட் ரைஸ், ஜெலோ ரைஸ், மற்றது நூடுல்ஸுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சுவையான சிக்கன் sausagecurry வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.